ஒரு நாட்டுல இருக்கிற எல்லோரும் ஒரே மாதிரி உடை உடுத்துனா எப்படி இருக்கும்? இது கேட்கறதுக்கு ஏதோ கற்பனை மாதிரி தோணலாம். ஆனா தமிழ்நாட்டின் முக்கியமான சிந்தனையாளர் ஈவே ராமசாமி பெரியார் இப்படி ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. இன்னைக்கு நாம இந்த குறிப்பிட்ட யோசனையை கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ஆமா, பெரியாரோட பல கருத்துக்கள் நிறைய பேசப்பட்டிருக்கு. ஆனா இந்த ஒரே உடை யோசனை அது கொஞ்சம் வித்தியாசமானதுதான். சமுதாயத்துல ஏற்றத்தாழ்வு, வேற்றுமையெல்லாம் போகணும்னா முதல்ல இந்த தோற்றத்துல இருக்கிற வேறுபாட்டை களையணும். அதுக்கு ஒரே மாதிரி உடை உதவலாம்னு அவர் நினைச்சிருக்கார் போல.
சரி, இதுக்காக நாம பெரியாரின் ஒரே உடை கனவு அப்படிங்கிற ஒரு கட்டுரையை ஆதாரமா எடுத்திருக்கோம். இந்த கட்டுரை பெரியாரோட இந்த கனவை எப்படி பாக்குது, அதோட சாத்தியக்கூறுகள் என்ன, அது என்னென்ன கேள்விகளை எழுப்புதுன்னு நாம ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்காக அலச போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
முதல்ல பெரியார் என்ன சொன்னார்னு தெளிவா பாத்துடலாம். 1930ல நவம்பர் 9ஆம் தேதி வந்த குடியரசு இதழ்ல வேற்றுமை அகல அப்படிங்கிற தலைப்புல அவர் எழுதினத இந்த கட்டுரை மேற்கோள் காட்டுது.
என்ன சொல்றாரு அவரு?
அவர் சொல்றாரு, அதாவது ஒரு நாட்டினருக்குள் இருக்கும் பலவிதமான வேற்றுமைகளே ஒழித்து ஒரு சமூகமாக்க வேண்டுமானால் முதலில் சாயலுக்கும் பிரித்துக் காட்டுவதற்கும் ஆதாரமாயிருக்கும் உடைய ஒன்றுபடுத்த வேண்டியது முக்கியம்.
ஆமா.
இதுதான் அவரோட நேரடி வார்த்தைகள்.
ஓ, அப்போ நம்மள பார்த்த உடனே வேறுபடுத்தி காட்டுற உடை விஷயத்துல ஒற்றுமை வந்தா சமூக ஒற்றுமைக்கு அது ஒரு முதல் படிங்கிறது அவரோட வாதம். கரெக்டா?
ஆமா, கரெக்ட். இது பாக்குறதுக்கு சிம்பிளா இருந்தாலும் இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு. அதாவது வெளிப்புற தோற்றத்துல ஒற்றுமை வந்தா ஒருவேளை மனதளவிலும் பிரிவினைகள் குறையும்னு அவர் நம்பி இருக்கலாம்.
ஆனா இங்கேயே ஒரு சுவாரஸ்யமான கேள்வி வருதுல்ல. இதே பெரியார் தான் இந்தியாவுக்கு ஒரே தேசிய மொழி இருக்கவே கூடாதுன்னு ரொம்ப தீவிரமா எதிர்த்தார்.
ஆமா, அது உண்மை.
ஆனா நாட்டு மக்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி உடை இருக்கலாம்னு அவரே சொல்றது இது ஒரு மாதிரி முரண்படா தெரியலையா? இந்த கட்டுரை கூட இது ஒரு பம்மாத்து வேலையா இருக்குமோன்னு ஒரு சந்தேகத்தை கிளப்புது.
ஆமா, அந்த கட்டுரை இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு வாதம் வைக்குது. ஒருவேளை பெரியார் காலத்துல வேற யாராவது இந்த ஒரே உடை ஐடியாவை சொல்லியிருந்தா அத முதன் முதலா எதிர்த்திருக்க போறதே பெரியாராதான் இருக்கும்னு சொல்றாங்க.
சொல்லியிருந்தா
இது அவரோட நிலைப்பாடுகள்ல சில சமயங்கள்ல ஒரு கன்சிஸ்டன்சி இல்லையோ அப்படிங்கிற மாதிரி கட்டுரையாளர் பாக்குறாரு.
இது சரி, கொள்கை அளவுல. ஆனா நடைமுறையில இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு கட்டுரை கேள்வி எழுப்புது. ஏன்னா இன்னைக்கு நாம என் உடை, என் உடல், என் உரிமைன்னு பேசுறோம். தனி மனித சுதந்திரம் பத்தி இவ்ளோ பேசுற சூழல்ல எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணணும்னு சொல்றது அது எப்படி ஏத்துக்க கூடியதா இருக்கும்?
ஆமா, அதுதான் நடைமுறையில இது ரொம்பவே சிக்கலான விஷயம்.
கட்டுரையில சொல்ற மாதிரி சாதாரணமா பள்ளிக்கூடங்கள்ல சீருடை இருக்குதுல்ல, அதுலயே சில மத அடையாளங்களை அனுமதிக்கலாமா வேண்டாமாங்கிற பெரிய விவாதங்கள் நடக்குது இப்போ.
இருக்கு. ஆமாம், கேரளால கூட ஒரு இஷ்யூ ஆச்சு இல்லையா?
கரெக்ட். கேரளால சில வருஷங்களுக்கு முன்னாடி ஆண் பெண் ரெண்டு பாலின மாணவர்களுக்கும் ஒரே மாதிரி சீருடை கொண்டு வர முயற்சி செஞ்சப்ப சில சிறுபான்மை சமூகத்துக்கிட்ட இருந்து எதிர்ப்பு வந்ததுன்னு இந்த கட்டுரை சுட்டி காட்டுது.
ஓ, அப்போ பெரியார் ஆதரவாளர்கள் என்ன சொன்னாங்க?
அதுதான் ஆச்சரியம். ஒரே உடைய ஆதரிச்ச பெரியாரோட ஆதரவாளர்கள் பல பேர் அப்போ அமைதியா இருந்ததாகவும் கட்டுரை சொல்லுது.
அப்படியா?
இதையெல்லாம் பார்க்கும்போது பெரியார் சொன்ன அந்த வேற்றுமை அகலங்கிற நல்ல நோக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஒரே உடைங்கிற கனவு நடைமுறைக்கு வருது ரொம்ப கஷ்டம்னு தான் இந்த கட்டுரை அழுத்தமா சொல்லுது.
சரி, இது வெளியிலிருந்து வர எதிர்ப்பு, நடைமுறை சிக்கல்கள். ஒரு கேள்வி, அவரோட சொந்த இயக்கமான திராவிடர் கழகத்துக்குள்ள இதுக்கு எப்படிப்பட்ட வரவேற்பு இருந்தது? ஏதாவது தகவல் இருக்கா?
அதுவும் இருக்கு. அங்கேயும் ஒரு முக்கியமான வரலாற்று நிகழ்வை இந்த கட்டுரை நினைவுபடுத்துது. அதாவது திராவிடர் கழகத்துல இருக்கிற எல்லாரும் கருப்பு சட்டம் போடணும்னு பெரியார் ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்காரு.
சரி.
அப்போ அவரோட மிக முக்கியமான தளபதிகள்ல ஒருத்தரா இருந்த அண்ணாதுரை அவர்களே அதை ஏத்துக்கலையாம். அவர் கருப்பு சட்டம் போடலைங்கிறது வரலாறு.
ஓ, அப்படியா? இது பெரிய விஷயம். அப்ப இயக்கத்துக்குள்ளேயே ஒரு முக்கிய தலைவரே அது முழுசா ஏத்துக்கலனா வெளியில இருக்கிற ஒட்டு மொத்த நாட்டு மக்களும் எப்படி ஏத்துப்பாங்க?
ஆமா,
இது ஒரு பெரிய கேள்வியா இருக்குல்ல.
இத கட்டுரை முன்வைக்குது. அதனால ஒரே உடைங்கிறது நடைமுறைக்கு சரிப்பட்டு வராத ஒரு யோசனைங்கிறது கட்டுரையோட ஒரு முக்கியமான வாதம்.
ஆனா அதே நேரத்துல ஒரேங்கிற வார்த்தை வர்ற எல்லா விஷயமும் தப்புன்னு சொல்லிட முடியாதுன்னு இந்த கட்டுரை ஒரு சமநிலையான பார்வையும் வைக்குது. சில விஷயங்கள்ல இந்த ஒரேங்கிற அணுகுமுறை பயனுள்ளதா இருக்கலாம்.
எது மாதிரி?
அதுக்கு உதாரணமா ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு திட்டத்தை சொல்றாங்க. இப்போ ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு பிழைப்பு தேடி போறாங்க இல்லையா, புலம்பெயர் தொழிலாளர்கள்.
ஆமா, நிறைய பேர் போறாங்க.
அவங்களுக்கு இந்த திட்டம் பெரிய உதவியா இருக்கு. இது அரசாங்கம் செஞ்ச ஒரு உருப்படியான காரியம்னு கட்டுரையில பாராட்டப்படுது.
சரி, சுவாரஸ்யமா இந்த திட்டத்தை கூட சிலர் ஆரம்பத்துல எதிர்த்தாங்க. அப்படி எதிர்த்தவங்கள இந்த கட்டுரை கொஞ்சம் கடுமையா விமர்சிக்குது. நம்ம மாநிலத்து ஆளுங்க வெளி மாநிலத்துல இருக்கும்போது அவங்களுக்கும் இது பயன்படும்னு யோசிக்காம சிலர் எதிர்த்ததா அது சொல்லுது. அந்த எதிர்ப்பாளர்கள் பத்தின வார்த்தைகள் கொஞ்சம் கடுமையா இருக்கு கட்டுரையில. ஆனா நாம இங்க அந்த விமர்சனத்தோட தொனிய மட்டும் புரிஞ்சுக்கலாம். அதாவது நல்ல திட்டங்களுக்கும் சில சமயம் எதிர்ப்புகள் இருந்ததுன்னு சொல்ல வராங்க.
புரியுது. இப்போ இந்த ஒரே உடைங்கிற யோசனைய தற்கால உலகச் சூழல்லையும் கால மாற்றத்தோட அடிப்படையிலையும் எப்படி பார்க்கலாம்? கட்டுரை இது பத்தி பேசுதா?
பேசுது. ஒரு நல்ல ஒப்பீடு இருக்கு கட்டுரையில. இப்ப பாருங்க, சவுதி அரேபியா மாதிரி ரொம்ப பாரம்பரியமான நாடுகள் கூட வெளிநாட்டுல இருந்து வர்ற வேற மதத்தைச் சேர்ந்த பெண்களுக்கு பர்தா கட்டாயம்ங்கிறத மாத்தலாமான்னு யோசிக்கிற அளவுக்கு உலகம் மாறிட்டு வருது.
ஆமா.
ஆனா பெரியாரோ மனித ஒற்றுமைக்கு ஒரே உடைதான் முக்கியம்னு சொல்றாரு. இது கால ஓட்டத்துக்கு பொருந்தி வருமான்னு கட்டுரை யோசிக்குது.
தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டோனா கூட ஒரு காலத்துல வேட்டி சட்டை தான் பொதுவான உடை இல்லையா?
ஆமா.
ஆனா இன்னைக்கு அப்படி இல்லையே. டாக்டர்ஸ், வக்கீல்கள், போலீஸ், ஃபேக்டரி தொழிலாளிங்கன்னு ஒவ்வொரு வேலைக்கும் தேவைக்கும் ஏத்த மாதிரி உடைகள் இயல்பாவே மாறிடுச்சு. இது நவீன வாழ்க்கையோட ஒரு அங்கம் தானே.
கரெக்ட். அது மட்டும் இல்ல, இன்னொரு நடைமுறை சிக்கலையும் கட்டுரை யோசிக்குது. இப்போ நம்ம நாட்டுல பல மாநிலங்கள்ல இருந்து வராங்க. ஏன் வெளிநாடுகள்ல இருந்து கூட நிறைய பேர் வந்து வாழ்றாங்க.
ஆமா.
அவங்களுக்குன்னு தனிப்பட்ட கலாச்சார உடைகள் இருக்கு. இப்போ அவங்க சிறுபான்மையினருங்கிறதுக்காக இந்த ஒரே உடை சட்டத்திலிருந்து அவங்களுக்கு விலக்கு கொடுக்க வேண்டியிருக்குமா?
அப்படி கொடுக்க வேண்டிய வரலாம்.
அப்படி விலக்கு கொடுத்தா அப்புறம் அது எப்படி ஒரே உடையா இருக்க முடியும்? இதுவும் ஒரு கேள்விதான்.
அப்போ இந்த கால மாற்றத்தையும் வெவ்வேறு சமூகங்களோட யதார்த்தத்தையும் கணக்குல எடுக்காம வேற்றுமைய போக்க ஒரே வழி ஒரே உடைதான்னு சொல்றதுல ஒரு விதமான, என்ன சொல்றது, சர்வாதிகார போக்கு இருக்கோன்னு கட்டுரை ஒரு வலுமான கேள்வியை வைக்குது.
இன்னும் காட்டமாவே சொல்லுது, ஒரு வாழ்க்கை துணையோட காலம் முழுக்க வாழ்றது அதே அடிமைத்தனம்னு சொன்னவர் பெரியார்.
ஆமா.
அப்படிப்பட்டவர் ஒரு மனுஷன் சாகர வரைக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போடணும்னு சொல்றது வந்து வெறும் முரண்பாடு இல்ல, அது முட்டாள்தனம்னு கூட இந்த கட்டுரை விமர்சிக்குது. பெரியாரோட மத்த கருத்துக்களோடு ஒப்பிட்டு இந்த கடுமையான விமர்சனம் முன்வைக்கப்படுது.
சரி, இப்ப அந்த கருப்பு சட்டை விஷயத்துக்கு வருவோம். அது திராவிடர் கழகத்தோட அடையாளமாவே இருக்கு. அதையும் இந்த கட்டுரை விட்டு வைக்கலையா?
விடல. ஆமா, ஐயப்ப பக்தர்கள் விரத நேரத்துல கருப்போட போடுறாங்க இல்லையா?
ஆமா, போடுறாங்க.
திராவிடர் கழகத்தினரும் கருப்பு சட்டை போடுறாங்க. இத ஒப்பிட்டு கட்டுரை ரொம்ப காட்டமா மதம் கத்து கொடுத்த முட்டாள்தனத்தையே பகுத்தறிவும் கத்து கொடுக்குது அப்படின்னு விமர்சிக்குது. இது கட்டுரையாளரோட பார்வை, அதை நாம தெளிவா சொல்லிடணும்.
ஓகே, அது மட்டும் இல்லாம வேற என்ன சொல்றாங்க?
இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. 1929ல குடியரசு இதழ்ல துருக்கியில நடந்த உடை மாற்றங்கள் பத்தி பெரியார் எழுதியிருக்காரு.
அப்படியா?
ஆமா, அங்க முஸ்லிம்கள் எப்படி மேற்கத்திய உடைக்கு மாறுறாங்கன்னு விவரிச்சு இந்திய முஸ்லிம்கள் உடை விஷயத்துல பின்தங்கி இருக்கிற மாதிரி ஒரு தொனியில அவர் எழுதினதை சுட்டி காட்டிட்டு, அதுக்கப்புறம் தான் இயக்கத்தை ஆட்களுக்கு கருப்பு சட்டைய ஒரு சீருடையா கொண்டு வந்தது வந்து பெரியாரோட சிந்தனை ஓட்டத்துல ஒரு மாபெரும் குளறுபடி அப்படின்னு கட்டுரை வாதிடுது.
சுட்டி காட்டிட்டு இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட்.
அறிவியல் ரீதியாகவும் ஒரு பாயிண்ட முன்வைக்குது இந்த கட்டுரை. கருப்பு நிறம் வந்து வெப்பத்தை அதிகமா இழுக்கும்.
ஆமா, அது உண்மை.
அதனால வெயில் காலத்துல அது சௌகரியமா இருக்காது. எதிர்காலத்துல வர்ற பகுத்தறிவாளர்களே யாரப்பா அது இந்த வெயிலுக்கு கருப்பு சட்டைய போட சொன்னதுன்னு ஒருவேளை கேள்வி கேட்கலாம்னு கட்டுரை ஒரு யூகத்தை சொல்லுது.
இந்த கருப்பு சட்டை யோசனைக்கு வேற ஏதாவது வரலாற்று பின்னணி இருக்குமா? கட்டுரையில இது பத்தி ஏதாவது குறிப்பு இருக்கா?
இருக்கு. கட்டுரையில இன்னும் கொஞ்சம் ஆழமான, சொல்லப்போனா கொஞ்சம் சர்ச்சைக்குரிய ஒப்பீடும் இருக்கு. இத்தாலியில பாசிச சர்வாதிகாரியா இருந்தாரே முசோலினி.
ஆமா, தெரியும்.
அவரோட படைக்கு பேரு கருஞ்சட்டை படை, பிளாக் ஷர்ட்ஸ். அது 1919லயே உருவாயிடுச்சு. ஒருவேளை இந்த கருஞ்சட்டை படைய பார்த்துதான் பெரியாருக்கு கருப்பு சட்டை யோசனை வந்திருக்கலாமோன்னு கட்டுரை ஒரு ஊகத்தை முன்வைக்குது.
ஓ, இது ரொம்ப தீவிரமான ஒப்பீடு.
ஆமா, ரொம்ப தீவிரமானது. கட்டுரை வெளிப்படையாவே சொல்லுது, பொதுவா சர்வாதிகாரிங்க என்ன செய்வாங்களோ அதேதான் ஈவராமசாமியும் செஞ்சாரு, ஆனா பேருக்கு பகுத்தறிவுன்னு சொல்லிக்க வேண்டியதான் அப்படின்னு. இது மூல கட்டுரையோட பார்வை, அவங்களோட கோணங்கிறத நம்ம மறுபடியும் தெளிவுபடுத்திக்கணும். நாம அதை அப்படியே இங்க பதிவு செய்யறோம்.
சரி, இந்த ஒரே உடைங்கிறத தாண்டி பெரியாரோட மத்த சில ஒற்றை சிந்தனைகளையும் இந்த கட்டுரை இணைச்சு பாக்குதுன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம், ஒரே உடை மாதிரி எல்லாரும் ஒரே திராவிட இனம்ங்கிற கருத்து. அப்புறம் மனுஷனுக்கு எதுக்கு இத்தனை மொழி, ஒரே ஒரு மொழி போதாதான்னு கேட்டு ஆங்கிலத்தை ஆதரிச்சது. வேலைக்காரியோட கூட இங்கிலீஷ்ல பேசுங்கன்னு சொன்னதெல்லாம். அதே நேரத்துல தமிழ காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னதும். இப்படி பல ஒற்றை சிந்தனைகளை கட்டுரை நினைவூட்டுது.
அப்போ இந்த எல்லா ஒற்றை சிந்தனைகளும் பெரியாரோட ஆதரவாளர்கள் பொதுவா எதை எதிர்ப்பாங்களோ, அதாவது ஒற்றை கலாச்சாரம், பாசிசம்.
ஆமா,
அதே மாதிரி தான் இருக்குன்னு அந்த கட்டுரை விமர்சிக்குது.
கரெக்ட். கடைசியா கட்டுரை ஒரே ஒரு வரியோட முடியுது. ரொம்ப ஷார்ப்பான வரி அது. இதுல என்ன பகுத்தறிவு இருக்கு? வெங்காய அறிவு தானே இருக்கு. இது அந்த கட்டுரையோட ஒட்டுமொத்த விமர்சன துணியை ரொம்ப அழுத்தமா காட்டுது.
அப்போ ஆக மொத்தம் நாம இன்னைக்கு பார்த்த இந்த கட்டுரை பெரியாரோட ஒரே உடை கனவை எப்படி அலசுதுன்னா, அதுக்கு பின்னாடி சமூக வேற்றுமையை களையிற நோக்கம் இருந்திருக்கலாம்னாலும் நடைமுறைக்கு அது சரிப்பட்டு வராது, தனிமனித சுதந்திரத்துக்கு எதிரானது, அவரோட மத்த கொள்கைகளோட அது முரண்படுது, ஏன் அதுல சில சர்வாதிகார சாயல் கூட இருக்கலாம்னு ரொம்ப தீவிரமா வாதிடுது. இதுதான் இந்த கட்டுரையின் சாரம்னு சொல்லலாம்.
ஆமா, இது நிச்சயம் நிறைய கேள்வி.